தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தொகுதியில் எங்கு கூட்டம் நடந்தாலும் நான் பெருமையோடு சொல்லக்கூடியது, தமிழ்நாட்டில் நான் எந்த பக்கம் சென்றாலும் அங்கே உரையாற்றும் பொழுதெல்லாம் கூட்டத்திற்கு முன்பு நின்று உரையாற்றுவேன். திருவெறும்பூர் தொகுதியில் மட்டும்தான் குடும்பத்திற்கு முன்பு நின்று நான் உரையாற்றுவேன் என்கின்ற அந்த உணர்வை பெற்றவனாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வருகின்றோம், மாநிலம் முழுவதும் சுற்றி வருகின்றோம், ஏன் இந்தியா முழுவதும் சுற்றுகின்ற வாய்ப்பு, உலகம் முழுவதும் சுற்றுகின்ற வாய்ப்பு இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் என்னை இந்த இடத்தில் ஏற்றி அழகு பார்த்து கொண்டிருப்பவர்கள் எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியில் சேர்ந்திருக்கின்ற மக்கள். உங்களுக்கு என்றைக்குமே நன்றியுடனும் நாங்கள் என்றைக்குமே கடமையாற்றுகின்ற அந்த பணியில் ஈடுபடுகிறோம் என்பதற்காக உங்களுக்கான சில தகவல். குறிப்பாக பழங்கனாங்குடி ஊராட்சியில் 2021 முதல் 2024 வரை நிறைவேற்றப்பட்ட திட்ட பணிகள் என்பது இங்கே ஸ்மார்ட் கிளாஸ் கட்டுவதாக இருந்தாலும் தளவாட பொருட்கள் வாங்குதல், குடிநீர் வசதி, சாலை அமைத்தல், மழைநீர் வடிகால் அமைத்தல், RO plant அமைத்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுதல், பள்ளிக்கூடம் சீரமைத்தல், மிதிவண்டி நிறுத்தம் அமைத்தல், உயர்மின் கோபுர விளக்கு அமைத்தல், மேற்கூரை அமைத்தல், சுகாதார நிலையம் கட்டுதல், சமையலறை சீரமைத்தல், பொது கழிப்பிடம் சீரமைத்தல், குளம் தூர்வாறுதல், மயான கொட்டகை அமைத்தல் என்று ஏறத்தாழ இந்த 3 வருடத்தில் 5,60,74,998 ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகளை இந்த ஊராட்சியில் மட்டும் நாம் செய்திருக்கிறோம் என்பது எங்களுக்கான பெருமை. அதே நேரத்தில் இன்னும் நம்முடைய மக்களுடைய கோரிக்கை என்பது இன்னும் ஆங்காங்கே இருந்து கொண்டுதான் இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. அதையும் வருங்காலத்தில் படிப்படியாக அதை நிறைவேற்றுகின்ற பணியில் உங்கள் வீட்டு பிள்ளையாக என்றும் மக்கள் பணியில் இருக்கின்ற இந்த anbil mahesh poyyamozhi செய்து கொடுப்பேன் என்கின்ற அந்த உறுதியோடு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாள் என்னதான் நம்முடைய அண்ணன் சுபவி அண்ணன் இங்கே இருக்கிறார் என்று சொன்னாலும் அவர் சிந்தை முழுவதும், அவருடைய எண்ணம் முழுவதும், அவருடைய மனசாட்சி முழுவதும் எங்கே இருக்கும் என்று எனக்கு தெரியும். அது கேரள மாநிலத்தில் இருக்கும். ஏனென்றால் நாளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் கேரளா மாநிலத்துடைய முதலமைச்சரும் தந்தை பெரியாருடைய நினைவகத்தையும் தந்தை பெரியார் பேரில் நூலகத்தையும் திறக்கின்ற ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான வரலாற்றுக்கு சிறப்பான ஒரு நாள் நாளை நடைபெறவிருக்கின்றது. வேறு ஒன்றுமில்லை, வைக்கம் போராட்டத்தில் முதல் திராவிட போரில் வென்ற அதை குறிக்கின்ற விதமாக, அந்த வெற்றியை கொண்டாடுகின்ற விதமாக இரண்டு மாநிலமும் சமத்துவத்திற்கான மண், இரண்டு மாநிலமும் சமூக நீதிக்கான மண் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக நாளை அந்த வரலாற்று சிறப்புமிக்க நாள் நடைபெறவிருக்கின்றது. ஒரு காலத்துல பார்த்தா பாவம், தொட்டா தீட்டு, இந்த ரோட்ல நீ நடக்கக்கூடாது, அந்த ரோட்ல நீ நடக்கக்கூடாது, துண்டை மேலே போடக்கூடாது, இடுப்புல தான் கட்டணும்னு இருந்ததையெல்லாம் முறியடித்தவர் தந்தை பெரியார். பெரியாரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த நமக்கு மட்டும் அவர் சொந்தம் கிடையாது. எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ அவருடைய விடுதலைக்காக முதல் குரல் கொடுக்கக்கூடியவராக இருந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை பாராட்டுகின்ற விதமாக அவருடைய போராட்டத்தை நினைவு கூறுகின்ற விதமாக நாளை கேரளா மாநிலத்தில் அந்த நிகழ்வும் நடைபெற இருக்கின்றது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும், அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் இன்றைக்கு கொண்டாடக்கூடிய ஒரு தமிழ்நாடு. ஏதோ அவருடைய பிறந்த அந்த ஒரு நாள் மட்டுமல்ல, நம்மை பொறுத்த வரைக்கும் 365 நாளும் சமத்துவ நாள் தான், 365 நாளும் சமூக நீதி நாள் தான் என்று திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற முதல் தளபதியாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு Udhayanidhi Stalin இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு மக்களுக்கான ஒரு இடர்பாடுகள் என்று சொன்னால் களத்தில் இறங்கக்கூடிய முதல் ஆள் யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சராகத்தான் இருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் திராவிடத்திற்கான அந்த பாசறை நடத்துவதாக இருந்தாலும் சரி, முத்தமிழர் கலைஞர் அவருடைய பெயரில் அங்கே இருக்கின்ற நூலகத்தை அமைப்பதாக இருந்தாலும் சரி, இப்படி அறிவு சார்ந்த சமுதாயத்தை அமைத்திட வேண்டும் என்று துடியாய் துடிக்கக்கூடிய ஒரு இளைஞருடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் வருகை தந்திருக்கிற அந்த குறிப்பாக பெண்கள் நீங்க தான் அதிகமாக வந்திருக்கிறீங்க. நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்தே பார்த்தீங்கன்னா எங்களுடைய பெண்கள்லாம் கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கின்றது தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. அதனால தான் நீங்கள் பல நேரங்கள் நாங்கள் பார்க்கும் போதெல்லாம் அந்த பிங்க் பஸ்ஸில் போகும்போது பெண்கள்லாம் எங்களுடைய கருப்பு சிவப்பு கொடியை பார்த்தாலோ அல்லது எங்களுடைய அமைச்சர் பெருமக்களையோ எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களையோ அல்லது மக்கள் பிரதிநிதியாக பார்க்கும்போது சந்தோஷமாக கையை காமிச்சு நீங்கள் உங்களுக்கு தான் என்றைக்குமே எங்களுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே 2 சீட்டு பின்னாடி உட்காந்துருக்கிற ஆம்பளைங்க பார்த்தீங்களா எங்களை உருன்னு முறைச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே போவாங்க. பட் இருந்தாலும் அவர்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், நாட்டினுடைய கண்கள் யார் என்று சொன்னால் பெண்கள் தான். பெண்கள் எந்த இயக்கத்திற்கு ஆதரவாக இருக்கின்றார்களோ அந்த இயக்கம் தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் என்பதை உள்ளபூர்வமாக நம்பக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் இன்றைக்கு மாண்பு துணை முதலமைச்சர் மூலமாக பெண்களுக்கான சுய உதவி குழுக்களாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக வீட்டில் பொம்பளை பிள்ளை 12ஆம் வகுப்பு படிச்சிருச்சுன்னா தயவு செஞ்சு 12ஆம் வகுப்போட நிறுத்திடாதீங்க, அவங்கள உயர்கல்விக்கு அனுப்பிச்சு வைங்க, கல்லூரிக்கு அனுப்பிச்சு வைங்க. அது 3 வருட படிப்பாக இருந்தால் மாதம் 1000 ரூபாய் 36,000 ரூபாய் நான் தருகின்றேன். அது 4 வருட படிப்பாக இருந்தால் 48,000 ரூபாய் நான் தருகிறேன். அது 5 வருட படிப்பாக இருந்தால் 60,000 ரூபாய் நான் தருகிறேன் என்று புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பெண்களுக்கான அந்த கல்வியை வழங்கக்கூடியவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். தெரியும், கலைஞர் உரிமை தொகை மூலமாக 1000 ரூபாய் பெறுகின்ற அந்த உரிமை திட்டத்தின் மூலமாக பயன்பெறுகின்ற பெண்கள் இருக்கின்ற அதே நேரத்தில் இன்னும் எங்களுக்கெல்லாம் கிடைக்கலையே, நாங்கள் 2 தடவை விண்ணப்பிச்சிட்டோமே, இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்கின்ற குரல் எங்கள் காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர், ஏன்னா அதுக்கு அவர் தான் பொறுப்பு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும். துணை முதலமைச்சர் சொல்லிட்டாரு, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வந்து இன்னைக்கு நாங்கள் கணக்கு எடுத்துட்டு இருக்கோம். அந்த கணக்கு எடுத்ததுக்கு பிறகு எப்படி இன்னைக்கு இவங்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க 1000 ரூபாய், கணக்கு எடுத்ததுக்கு பிறகு அவர்களுக்கும் அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லுகின்ற நம்முடைய துணை முதலமைச்சர் இதுவரைக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் 1,55,00,000 பேர் இதுவரைக்கும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் 1,18,00,000 பேருக்கு நம்ம 1000 ரூபாய் கொடுத்துட்டோம். மீதம் இருப்பதற்கும் கண்டிப்பாக வரும் காலத்தில் நம்முடைய துணை முதலமைச்சர் வழங்குவார். அந்த துணை முதலமைச்சர் நம்முடைய கரவொலியின் மூலமாக பல்லாண்டு காலம் வாழ்க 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 என்று வாழ்த்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.